அரங்கே அரங்கே பமுக தேவா எங்கள் மயிலேறு வடிவேலனே அரங்கே அரங்கே அந்த கனகுரவல்லிக்காக நீ கட்டில் மரமாக நின்றாய் வேலவா. எங்கள் வள்ளி வள்ளி என்பவன புள்ளி மயில் வாகனாம். எங்கள் வள்ளி வள்ளி என்பவன புள்ளி மயில் வாகனாம். தொண்டர்கள் போற்றும் தண்டாயுத பாண்டியே அந்த யானையை காட்டி வள்ளிய மரம் முறித்தாய். அணையை காட்டி வள்ளிய மனம் புரிந்தாய். அண்ணனை வர வளைத்து அணை முகமாக செய்தாய்.
வர வளைத்து அனை முகமாக செய்தாய். அனை முகமாக செய்து மல்லையர் மன்னம் புரிந்தாய்.
வணக்கம்.
நண்பா,
ஆ, நான் இருக்கிறேங்க.
ஏனடா நீயா நானுக்கிற?
என்னது? நானுங்கள நான் இருக்கிறேன்.
ஓ, நீ இருக்கிறாய்.
அன்பானு கூப்பிடுங்க, நான் இருக்கிறேங்கிறேன்.
அப்படி சொல், அப்படி சொல். மந்திரிமார்களா? ஏய் சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. ஆ, மரியாதையா கூப்பிடணும் இல்லைங்க.
ஏய், பார்ப்பதற்கு நல்லவன், பழகுவதற்கு இனிமையானவன்.
ஆ சரி.
கோபம் வந்து விட்டால் என்னை போல் பொல்லாதவன் இந்த உலகத்தை நீ வாழ்க்க முடியாது.
ஆ,
ஞாபகம் இருக்கட்டும்.
அவ்வளவு கோபக்காரரா?
உண்மைதான்.
அடியங்க அப்பா.
ஏய், இந்த தீப ஒளியிலே திருச்சபையிலே இன்னும் நாட்டுக்கு நாடு நாடு பெருமா கவுண்டம்பட்டி என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆ அதான். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியாப்பட்ட தாய் திருநாட்டை வாழ்ந்து கொடுக்கிற அருமையான தங்கங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்திலே கன்னியம்மனுடைய அப்படி கன்னிவாருடைய திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி நமக்காக ஓரிரு நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஊர் பொதுமக்கள்.
ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை நல்லுள்ளங்களுக்கும் நாடகத்தை காண வந்த நம்முடைய ரசிக பெருமக்களுக்கும் கூட்டம் குலையாமல் கொண்ட பூவாடாமல் எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து இந்த கன்னியம்மன் கோபுரமானது எப்படி நாளுக்கு நாளாக மேலோங்கி வளர்கிறதோ, திருப்பதி திருவண்ணாமலை திருவண்ணாமலை கோபுரமானது எப்படி உயர்ந்து ஓங்கி வளர்கிறதோ, அவரவர் குடும்பம் எல்லாம் பாலாறு செல்வமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் எள்ளுக்காய் முள்ளு முறியாதபடிக்கு எழுபத்துங்கணிக்கு எதிர்கணை இல்லாதபடிக்கு நீடோடி காலமாலம் என்ற அமோஜயம்.
ஆமா, பெருமக்களுக்கும். ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
வா,
ஆ, தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
அது பாவம் கண் முழிச்சு உக்காந்து இடுப்பு வலிக்க கண் வலிக்க கண்ணெல்லாம் எரிச்சலா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதையெல்லாம் பொருட்படுத்தாதபடிக்கு இப்படியாப்பட்ட ஒரு அருமையான நாடகத்தை கண்டு கழிக்குவதற்காக நம்முடைய ரசிக பொதுமக்களும் எல்லாம் அமர்ந்து கூத்து பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்,
கூத்து பார்க்குறவங்களுக்கு எப்படியோ ஆடுறாங்க, என்னவோ பாடுறாங்க, என்னவோ கதை, நமக்கு என்னன்னு தூங்கிட்டு இருக்கோம்.
ஒரு வணக்கம். ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் ரெண்டு வணக்கம்.
அவங்க என்ன வேணும்னா தூங்குறாங்க, நீங்கள் ஒரு பக்கம்.
எப்படி ஏப்பா
அதே கன்னிமாருக்கு வேண்டுதலைங்க.
வேண்டுதல் வச்சிருக்காங்களா?
ஆமா.
என்ன வேண்டுதல் வச்சிருக்காங்க?
ஏங்க சாமிக்கு நம்ம என்னன்னு வேண்டிக்கிறோம்? மாரியாயி காளியாயி கன்னிமார் சாமி நாங்கள் நினைச்ச நடந்துச்சுன்னா ஆடு வெட்டுறேன், கோழி இருக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை எடுக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி கிடக்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், இந்த மாதிரி கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆ ஆ ஆமா,
இதெல்லாம் வேண்டுதலை செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகுது.
காசு பணம் செலவாகுது.
இது தூங்குற வேண்டுதலுக்கு பாருங்க, இது பத்து பைசா கூட செலவில்லை.
ஆமா, அடடி எப்படி?
போன வருஷம் வேண்டிக்கிட்டாங்க, அம்மா தாயே உள்ளூர் கன்னி கன்னிமார் அம்மா, நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றிட்டீன்னா உனக்குன்னு திருவிழா பெருவிழாவை கொண்டாடி, ஆ திருவிழா பெருவிழாவை கொண்டாடி உன் கோயிலுக்கிட்ட உனக்குன்னு எலிமேடு பொன்னுசாமி செட்டு கொண்டு வந்து கூத்து வைப்பாங்க.
அட ஆ ஆ ஏத்திட்டா கொண்டாடி ஆ எல்லாம் ஆ ஆ ஊத்து வைப்பாங்க.
அதுக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை நீ மட்டும் நிறைவேற்றிட்டீன்னா உனக்குன்னு கூத்தாடும் போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படுத்து தூங்கி போடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த சாமி அந்த ஆயா அவங்க கோரிக்கை நிறைவேற்றிட்டா.
ஆ ஆ ஆ சரி. ஆ அப்படியா?
அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க பாவம்.
ஓ, அன்று போன வருஷம் வச்ச வேண்டுதலை இந்த வருஷம் வந்து காசு பணம் செலவில்லாம அப்படிக்கு அவங்களால ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அப்படி தூங்கிட்டு நிறைவேற்றுறாங்க.
ஆ அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
இன்னொரு வணக்கம் யாருக்கு?
இன்னொரு வணக்கம் யாருக்கு?
ரெண்டு ஒருத்தர் சாமி கன்னிமார் சாமி, ஏதோ என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது பேயாடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
ஆ சாமி ஆ ஆ
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஏ சாமி, ஏய் இதெல்லாம் எங்கிருந்துடா கண்டுபிடிக்கிற?
அதான் டபுள் வணக்கம். இல்லைங்க
உன்னை தவிர வேற யாருனாலும் இந்த மாதிரி ஒரு வணக்கமெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
இல்லைங்க, அவங்களுக்கு வணக்கம் வைக்கலாம் காலையில் சண்டைக்கு வந்துட மாட்டாங்க.
என்னன்னு
ஏன்டா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு எங்களுக்கு வைக்கலன்னு.
அதான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு எப்படி தெரியும்?
ஆ வைக்கல சண்டைக்கு வருவாங்க உள்ளூரில்.
எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு எங்களுக்கு ஏன் வைக்கல அப்படின்னு. ஆமாப்பா ஆமாப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வச்சிரு வச்சிரு, வணக்கம் வச்சிரு.
நான் அந்த பொல்லாப்பு நம்மளுக்கு எதுக்கு? ஆ எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ ரைட். அருமையான தங்கங்கள் இன்னும் என்ன நான் வேடம் விட்டு வெளியே வந்த உடனே அருமையான தங்கம் இன்னும் ரத்தினம் அவர்கள் அவர் சொத்திலிருந்து நமக்காக ரூபாய் இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இருபது கொடுக்க லட்சமாக மலையாக வளர்ந்து ஆடும் சபையிலே பாடும் சபையிலே அவர் குடும்பமானது எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு யானை போல் பலத்தை கொடுத்து குதிரை போல் ஓட்டத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாதபடிக்கு குடும்பம் எண்ணிய காரணம் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி என்றுமே நீடோடி காலம் சௌக்கியமாக கொள்வதற்காக நம்முடைய எலிமேட்டை சேர்ந்த கலைவாணி நாடக கலைக்குழுவின் சார்பாக ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மீண்டும் ஒரு குடும்பத்தால் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சார்பாக வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ ஆ
இன்றைய தினத்திலே இந்த தீப ஒளியில திருத்தவையை நான் நடத்தக்கூடிய நாடகம் என்ன
சொன்னதாங்க தெரியும்.
சொன்னால் தெரியும், மண்ணாலும் வித்து சொல்லாத வார்த்தை, கற்றுக் கொடுக்காத கல்வி, ஐ அலையில
மண்ணால வித்தை சொட்டு போட்டாலும் வராது, தலையில கல் எடுத்து அடிச்சாலும் வராது, கல் எடுத்து அடிச்சுக்கிட்டாலும் வராதுங்கிற.
இப்படியாவட்ட இந்த தீப ஒளியிலே திருத்தவையை நான் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ நாம் நடத்தக்கூடியது ஆ நல்லதங்காள்.
நல்ல தங்கால். இந்த நல்ல தங்கால் நற்குண சேகரி நல்ல தங்கால் என்ற நாடகத்திலே நான் விட்டு வந்தபடியால் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆ பேர் என்ன சொல்லுங்க.
நான் வாழ்ந்து வரேன் தேசமதில்லை அரங்கே.
இதோ இந்த வனமானது நான் பிறக்கும் வேளையிலே இந்த வனத்திலே பிறந்தேன்.
ஆ ஆ சரி. யார் நீங்க?
நான் வனவேடன்.
ஆ
இந்த வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மிருக ஜாதிகளை எல்லாம் வேட்டையாடுவது எனக்கு வழக்கம்.
ஆ உங்க பழக்கம்.
ஆமா, இந்த வனவேடனிடத்துள்ளக்கூடிய வில்வேடனோ என்னுடைய பெயர்.
சரி. ஓ, வனத்தில் வசிக்கக்கூடிய உங்கள் தங்கள் பெயர் வில்வேடன்.
ஆமா, இந்த வில்வேடனாக நான் இருந்தாலும் எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
ஆ ஆ என்ன வேலைங்க?
காலை எழுந்து காலை எழுந்து காலை கடன் முடித்த பிறகு மீண்டும் இந்த வனத்தை சுற்றி வருவேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
இங்கே இந்த வனத்திலே எனக்கு தேவையான உணவை நான் வேட்டையாடி உண்ணுவது எனக்கு வேலை.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா,
காலையில் ஏந்திரிச்சோன்னு முதல் என்ன வேலை?
காலை கடன்.
காலை கடன் முடிக்கிறதா?
ஆமா ஆமாப்பா.
முடிச்சிருவீங்களா? பின்ன ஏன் கந்துக்காரனும் லோனுக்காரன் தொலைவிட்டு போகிறான்?
ஏய், காலை கடன் அதில் கை கால் சுத்தம் பண்றது, முகம் கழுவுறது,
ஆ ஆ ஓ, அந்த கடனா? நான் காலையில் கடன் முடிப்பேன் கூட. சரி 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 சரி.
மலம் ஜலம் கழிப்பது. எப்படி மலம் ஜலம் கழிப்பது, நம்முடைய உடலை சுத்தம் செய்வது, இதுதான் காலை கடன்.
ஆ ஆ கழிப்பது, ஆ சரி சரி சரி.
எப்படி? முதல்ல பல்லு விளக்கணும்.
அந்த அப்படிங்களா?
ஆமா, அது விளக்கணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீ எப்போ விளக்குவ?
நான் இப்போ தான் விளக்குனேன் போன தை பொங்கலுக்கு.
எப்போ? ஏ சண்டாளா, அதாண்ட வந்ததுலேருந்து என்னடா என்னமோ ஒரு இதாகுதுன்னு பார்க்குறேன்.
அப்புறம் அடுத்து தை பொங்கல் வந்தாதான்.
இப்போ பொங்கல், இந்த பொங்கல் வந்தால் தான் விளக்குவேன்.
ஆமாங்க.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான்.
ஆ பல்லு தேய்ச்சி போயிடும்.
அடிக்கடி தேய்ச்சா இருந்தாலும் பரவாயில்லை.
சரி.
எப்படி வனவேடன் வில்வேடனாக நான் இருந்தாலும் இந்த வனத்திலே இந்த தினத்திலே மயில், குயில், மாடப்புறா, சென்னாய், சிறுத்தை, யானை, புலி, சிங்கம், இப்படியாப்பட்ட கரடி என்று சொல்லக்கூடிய அத்தனை மிருக ஜாதிகள் என் கண்ணில் கண்டதெல்லாம் நான் வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
இதோ காட்டில் சென்று அந்த மிருக ஜாதியை வளர்க்கலாமா?
ஆ ஆ வேட்டையாடலாம்.
போகலாம்.
வாங்க வாங்க வாங்க.
வேட்டைக்கு வர வருங்கோ என் தோழன் மாறே, வேட்டைக்கு போக பாருங்க. நீ வைக்கணும். நெருப்பு நெருப்பாரு. ஆமா, காட்டுக்கு போக பாருங்க என் தோழன் மாறே, காட்டுக்கு போக பாருங்க.
இந்த ஆனை புலி சிங்கம் பாருங்க, என் தோழன்மாரே, ஆனை புலி சிங்கம் பாருங்க.
ஐயோ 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 அம்மா ஐயோ கடவுளே, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, பாம்பு, பாம்பு ஐயா, பாம்பு ஐயா, பிள்ளைங்க ஐயா.
என்ன என்ன பாம்பா? பிள்ளைங்க? ஆமா, இந்த பாம்பு இந்த பாம்பு இந்த பாம்பு உன் பிள்ளைகளை கடிச்சிடும்.
ஆமாம் ஐயா, பார்ப்பதற்கு ஏதோ விஷப்பாம்பு போல தெரிகிறது.
சரி,
என்னுடைய ஏழு பிள்ளைகளும் தூங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஓஹோ,
தயவு செய்து இந்த பாம்பை கொன்று என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுங்கள் சுவாமி.
பெண்ணே பெண்ணே,
ஏன் சுவாமி?
உன்னுடைய மயில குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
ஒன்னேம் ரெண்டேம் மூணேம் நாலேம் அஞ்சேம் ஆறேம் கடைசியாக ஒன்று ஏழு.
ஆ
இந்த ஏழு குழந்தைகளும் நீ பத்துதா?
என்னுடைய பிள்ளைகள் தான் சுவாமி.
அப்படி தெரியலையே உன் மூஞ்ச பார்த்தா.
ஏன் எப்படி தெரிகிறது?
இல்ல சரி, இருந்தாலும் ஒரு விஷயம், பாம்பென்றால் பழையும் படம் நடுங்கும் என்பார்கள்.
ம் ஆமா.
அதனாலே இந்த பாம்பினால் உன் குழந்தைகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது.
ஆமா.
இதோ பாம்பை இப்பொழுது நான் அழுத்தி பிடித்திருக்கிறேன்.
ஆ
விட்டால் போதும், நேராக எங்கே போகும்?
ஐயோ, என் பிள்ளைங்களோட இருக்கிற இடத்துக்கு தான் சுவாமி போகும்.
அப்படியா பெண்ணே, இந்த பாம்பை நான் கொல்ல வேண்டும் என்றால், உன் குழந்தைகளை நான் காப்பாற்ற வேண்டும் என்றால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
ஆமா. ஆ கொள்வதாக இருந்தால் ஆ சத்தியமா?
ஆமா,
எதற்கு சுவாமி? இந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், பாம்பை கொல்லுங்க.
நான் பிடிச்சிருக்கிறேன், விட்டாதானே போகும்.
சரி.
நான் கேட்கின்ற சத்தியத்தை நீ செய்து கொடுத்தால் உன் பாம்பை அடித்துக் கொள்வது என் வேலை.
ஆ அப்படியா?
ஆமா, எதை சொன்னாலும் நான் எதை சொன்னாலும் நீ கேட்கிறேன் அப்படின்னு ஒரு சத்தியம் பண்ணு.
என்ன சுவாமி சத்தியம் வேணும் உங்களுக்கு? ஆ ஆ நீங்க எதை சொன்னாலும் கேட்கறேன்னு நான் கூட சத்தியம் பண்ணுமா?
ஆமா,
ஐயா, சத்தியமே வெல்லும், சத்தியமே கொல்லும் என்று சொல்லுவாங்க.
சரி.
சத்தியமெல்லாம் வேண்டாம், நீங்க சொல்ற மாதிரி நான் கேக்குறேன். சத்தியமெல்லாம் வேண்டாம், பாம்பை கொல்லுங்க சாமி.
சத்தியம் செய்தால் இந்த பாம்பை கொல்லுவேன், இல்லை என்றால் இதோ இப்படியோ.
ஆ ஆ ஐயோ சரி சுவாமி, நீங்க சொல்வதை போல நீங்க என்ன சொன்னாலும் அதை கேக்குறேன், இது சத்தியம்.
அப்படியா?
ஆமா.
சத்தியம் செய்திருக்கிறாய்.
ஆமா. ஆ பேச மாட்டேன்.
திருப்பி திருப்பி பேசக்கூடாது, சரியா?
ஆ
இதோ இப்பொழுது.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. என்னுடைய ஏழு பிள்ளைகளும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி
அவர்களை கொல்ல வந்த இந்த பாம்பை கொண்டுட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம்.
பெண்ணே, பொறுமை பொறுமை, பசங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க.
நான் போயிட்டு வர்றேன். ஏன் சுவாமி? ஆமா.
இந்த நேரத்துல அவங்க எழுப்பணும்னு வச்சுக்கோ, நமக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கும்.
ஆ தொந்தரவா இருக்குமா?
நமக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கும்.
என்ன சாமி சொல்றீங்க?
நீ வந்து நான் எதை சொன்னாலும் செய்யற சத்தியம் பண்ணிருக்கிறீல்ல, அதனாலே இந்த ஏழு குழந்தைகளை நான் காப்பாற்றிய காரணத்தால் நீ என்னோடு ஒரு தினம் இருக்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஐயோ
ம்
ஐயா, நானும் கல்யாணம் ஆனவ.
ஆ
கல்யாணம் ஆனது மட்டுமில்லாமல் ஏழு பிள்ளைகளோடு கை குழந்தையோடு இருக்கக்கூடிய பெண் நான்.
சரி.
அதனால என் மீது நீங்கள் ஆசைப்படக்கூடாது, மோகிக்க கூடாது. இது மாற்றான் தோட்டத்து மல்லிகைப்பூ. என்ன
மாற்றான் தோட்டு மல்லிகைக்குத்தான் மனம் அதிகமாக இருக்கும் பெண்ணே.
அப்படியா?
இவள் யாரோ என்ன பேரோ எனக்கேத்த மன மகள் தானோ.
ஐயோ
ஏய் பெண்ணே,
வேண்டாம் சாமி.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! இவள் யாரோ
ஐயா
பெண்ணே, நடையழகு நடையழகு, என்ன பேரோ எனக்கேத்த மன மகள் தானோ. பெண்ணே, ஏன் ஓடுகிறாய் என்னை பார்த்து?
வேண்டாம் சாமி.
ஆஹா, ரம்பையோ
ஐயா
பெண்ணே, உன்னை கட்டி அணைக்காமல் விட மாட்டேன். இல்லை உருவத்தையோ எனக்கேத்த மன மகள் தானோ.
வேண்டாம் சுவாமி.
என்ன
ஐயோ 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 சுவாமி.
ஓடாதே.
ஐயா, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கிறதா, தர்மமாக இருக்கிறதா, நீதியாக இருக்கிறதா சுவாமி?
என்னடி? பெண்ணே, நீதிக்கும் நேர்மைக்கும் இப்பொழுது வேலை இல்லை.
அடுத்தவன்
உனக்கும் எனக்கும் மட்டும்தான் வேலை.
அண்ணா, அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்படுவது அநியாயம் அல்லவா?
எப்படி? ஓஹோ
வேண்டாம் சுவாமி, வேண்டாம். இதோ என் மீது ஒருவனே கட்டிய கணவன் என்று சொல்லக்கூடி மணானே மங்கீர் பாக்கியம் என்று சொல்லி கட்டிய கணவனை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து பார்க்காமல் கற்பு கரி கருத்து வழி வந்தவள் நான்.
ஓஹோ,
என்னை தீண்டினால் உங்களுக்கு ஆபத்து நேரம் சாமி, வேண்டாங்க.
என் ஆபத்து வந்தாலும் சரி, எதை எந்த ஆபத்து வந்தாலும், எதை என்னை தடுக்க வந்தாலும் சரி, ஒருபோதும் உன்னை அடையாமல் விட மாட்டேன்.
ஆ வந்தாலும் சரி
இவள் யாரோ நான் அறியேன். இந்த அழகு சுந்தரி என்ன மயக்கிடும் என்ன சுந்தரி, இவள் யாரோ நான் அறியேன். என்ன
வேண்டாம் சுவாமி.
மோகம் தலைக்கேறுகிறது. இவள் யாரோ நான் அறியேன். இந்த அழகு சுந்தரி என்ன மயக்கிடும் இந்த சுந்தரி, இவள் யாரோ நான் அறியேன். என்ன என்ன இவள் கூந்தல் அறுபது முழமா, மா கொங்கைகள் மா பழமா.
ஐயா வேண்டாம் சுவாமி,
ஐ ஆஹா ஆஹா, என்ன அழகு இந்த நடை அழகு, உடை அழகு, இந்த முடி அழகு. இவள் கூந்தல் அறுபது முழமா, மா கொங்கைகள் மா பழமா.
வேண்டாம் சுவாமி.
எனக்கு வேண்டும், கொடு கொடு கொடு. என்ன தொழில் அடிக்கிறார்? அந்த சுத்தி வரும் தூரி என்னை தான் மறைக்கிறார். அடா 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 அடா, என்ன என்ன அழகு, என்ன ஒளி அடிக்கிறார். அந்த சுத்தி வரும் தூரி என்னை தான் மறைக்கிறார்.
அடடா,
அதே
அட பாவி சண்டாளா,
என்னடி உனக்கு?
அட பாவி சண்டாளா, இத்தனை நேரமாக நான் பொறுமையாக பேசியதற்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இதோ நீ என்ன சொன்னாலும் கேட்கிற என்பதற்காக ஒரு சத்தியம் செஞ்சதுனாலதான் இத்தனை நேரம் பொறுமையா இருந்தேன்.
பொறுமையா இருந்த.
ஆனால் அந்த சத்தியத்தையே நீ தவறாக பயன்படுத்தி என்னை அடையலாம் என்று நீ நினைக்கிறாய்.
ஆ சரி.
அதுவெல்லாம் நடக்காது.
ஆ ஆ
இறுதியாக சொல்கிறேன், என்னை தொடலாம் என்னை அடையலாம் என்று நினைத்தால் அழிந்து விடுவாய், ஜாக்கிரதை. என்ன சொல்ற?
ஓஹோ, அடி ஏண்டி மாட்டேங்கிற, அடி ஏண்டி மாட்டேங்கிற, ஏழு கட்டி போட்டவள ஏண்டி மாட்டேங்கிற?
அடி ஏண்டி அடி ஏண்டி மாட்டேங்கிற? ஏழு குட்டி போட்டவல்ல என்ன கட்டி கொல்ல நீ ஏண்டி மாட்டேங்கிற?
ஓஹோ
ஏய் என்னையும் கட்டிக்கோ, ஏழு குட்டி போட்டிருக்கிற, என்ன அவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அடியே பெண்ணே, விட மாட்டேன் உன்னை. ஐயோ ஏய் ஓடாதே
இல்லை.
அண்ணடி.
அம்மா தாயே ஆதிபராசக்தி அங்காள அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா தாயே, கொஞ்சம் கூட ஒரு மனதை இரக்கமில்லாமல் படிக்கு அடுத்தவன் மனைவி என்று கூட பாராமல் இந்த கற்பு கரிசு வெளிவந்த என்ன நல்ல தங்காலை தொட இவன் நினைக்கிறான். இதோ என்னுடைய கற்பு கரசி உண்மையாக இருந்தால், என்னுடைய பத்தாவது பத்தினி பதி பதிவிரதை உண்மையாக இருந்தால், ஐயா சுவாமி பத்தினியா நானும்
அடியே பெண்ணே, பேரழகி நீ அல்லவா?
நெருப்பு பற்றி எறிய வேணும். உத்தமிய நானும் நெருப்பு ஓங்கி எறிய வேண்டும்.
பைத்திய பைத்தியக்காரி.
ஆ மாமா ஓம் சக்தி பராசக்தி தாயே, ஓம் சக்தி பராசக்தி தாயே, ஓம் சக்தி பராசக்தி. கீழே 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 வைங்க.
ஐயோ தெய்வமே, ஆண்டவா!
அம்மா தாயே ஆதி பராபரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, சண்டாள பாவி என் மீது ஆசைப்பட்டு என்னை காமுற்று என்னை தொடலாம் என்று வந்தான். உத்தம பத்தினியாகப்பட்ட உமையவள் பார்வதி தேவி சக்தியை நினைக்க நான் பத்தினியாய் நானுமானால் பற்றி எரிய வேண்டும் என்று சொன்னேன். நான் உத்தமையாக நான் இருந்தால் நெருப்பு ஓங்கி எரிய வேண்டும் என்று சொன்னேன். உடனடியாக அந்த சண்டாள பாவி மனவேடனாகப்பட்டு எரிந்து விட்டான். சரி, பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அடுத்த வனத்திற்கு போக வேண்டும். மக்களா மக்களா, ஏய் எந்திரிக்கப்பா, போலாம் போலாம் போலாம், எந்திரிக்கப்பா எந்திரிடா, எந்திரிக்கப்பா எந்திரிக்கப்பா. தூங்குதாடு. கண்ணா வருவீராடா பாலார்களா வாங்கடா.
கண்ணே பக்தையாக என் பிறகு என் மக்களா.
மக்களா, ஞானசேகரா, சூரியசேகரா, சந்திரசேகரா, இதோ எங்கள் நாடு நமது நாட.